இருக்கிறது மாதாவரத்துக்கு ரொம்ப பக்கம் புழலுங்க. புழலுக்கு அடுத்து விளாங்காடு பக்கத்துல சூப்பரான லே அவுட்ல நிறைய plots போட்டோம், நிறைய புக்கிங் பண்ணீங்க, தவணையிலே பண்ணி தரோம். நாங்க எல்லா விவரத்தையும் பேச போறோம். டோல் ஒரு வாட்டி பாத்துருங்க. பட்ஜெட்டை பத்தி பேசுவோம், நம்ம லொகேஷன் பத்தி பேசுவோம், மற்ற சிறப்புல பேசுவோம். வாங்க, சிசிடிவி கேமரா பாருங்க, three phase E B electricity power எல்லாமே இருக்குது. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பிளஸ் ரிஜிஸ்ட்ரேஷனோட இடமும் நம்ம வித்துட்டு இருக்கிறோம் இங்க. அது வேணும்னா அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம். நாங்க அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபர் இப்போதைக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் எங்க இருக்கு அப்படின்னாக்கா புழலுங்க. புழல் ஜிஎன் ரோடு இருந்து நம்ம ரைட்ல கட் பண்ணோம்னாக்கா வடகரை வந்து அப்படியே உள்ளுக்குள்ள வந்தோம்னா விளாங்காடு பாக்குங்க. Sri Sai Balaji Nagar C M D approved RERA approved plot. So இது வந்து ஐநூறு plots கொண்ட ஒரு மினி டவுன்ஷிப். இதுல பார்க் இருக்குது, black top road, street light, C C T V camera, full and full compounded. அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டிக்கு ஆள் இருப்பாங்க. கேட்டு மூடி தான் இருக்கும். உங்களுக்கு சிசிடிவி கேமரா இருக்குது. இந்த பக்கம் ரோடு இருக்குது. கொஞ்சம் தூரம் போனால் ரிங் ரோடு போயிடலாம். ரைட்ல நம்ம போனோம்னாக்கா நேராக madhavaram கொசப்பூர் போயிடலாம், மணலி போயிடலாம், உங்களுக்கு வந்து நேராக மூலக்கடை போயிடலாம். இங்கிட்டு நம்ம போனோம்னாக்கா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து ஒரு மூணு மூணு நிமிஷத்துல ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், ரெண்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. சுந்தன் கோயில் இருக்குது, ரேவதி ஸ்டோர் இருக்குது, ரிலா ஹாஸ்பிட்டல் இருக்குது, வெங்கடேஸ்வரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. ரொம்ப பக்கத்துல கோதி ஜெயின் காலேஜ் இருக்குதுங்க. ஒரு இடத்துல நீங்க வீடு வாங்குறீங்க, இடம் வாங்க போறீங்க, ஒரு அழகான சைட்டுக்கு உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க, வந்து பாருங்க. நல்ல ப்ராஜெக்ட். உங்க நண்பர் யாராவது என்ன வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்கள வீடு வாங்க சொல்லுங்க. ஏதோ ஒரு இடத்துல வீடோ நிலமோ வாங்குங்க, நிச்சயமா உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.